எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளத்துக்கூட பாசிப்பருப்பு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ இதை பண்ணுறதுக்கு நான் வந்து அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடணுங்க. கண்டிப்பாக இது மினிமம் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். மறுநாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இது நல்லா ஊறி போய் இருக்கும். இது ஊறுனாதான் நம்ம வேக வைக்கும்போது வேகவும் செய்யும், நம்ம சாப்பிடும்போது அதை வந்து நம்ம உடம்பு ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது ஊறுனதுக்கப்புறம் தண்ணியை வந்து தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வெள்ளை சோளம் அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அளந்து எடுத்துக்கலாங்க. வெள்ளை சோளமும் பாசிப்பருப்பும் ஈக்குவலாக தான் நான் மெஷர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து அப்படியே சேர்க்காம ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற பேனில் லைட்டாக இதை வறுத்து சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இது கலர் மாறுற அளவுக்குலாம் வறுக்கணும்னு இல்லை, அந்த வாசனை வர அளவுக்கு லைட்டாக சூடு பண்ணால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பேனில் அப்படியே நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இது வந்து வறுபட்டுருங்க. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் வந்து இந்த பாசிப்பருப்பை வாஷ் பண்ணலைங்க. நான் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி தனியாக எடுத்துக்க போகிறேன். முதல்லையே வாஷ் பண்ணிட்டோன்னா அந்த வறுக்கும் போது அந்த பேனில் போய் பாசிப்பருப்பெல்லாம் ஒட்டிக்குங்க. அதனால வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சு எடுத்த வெள்ளை சோளமும் ரெடியாக இருக்குது, நம்ம வறுத்து எடுத்த பாசிப்பருப்பும் ரெடியாக இருக்குது. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை வேக வைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு கப் இருக்கு இல்லையா, அரை கப் வெள்ளை சோளம், அரை கப் பாசிப்பருப்பு. ஸோ மொத்தமாக ஒரு கப் இருக்குது. நான் வந்து இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா அளந்து ஊற்றும் போது தான் பார்த்தேன், பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால பெரிய பாத்திரம் எடுத்து அதில் மாற்ற போகிறேன். ஸோ இப்போ நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துடலாம். நாலு கப் தண்ணி சேர்த்தாதாங்க இது வந்து வெள்ளை சோளம் நல்லா வெந்து வரும். பாசிப்பருப்பு வேகிறதுக்கு நமக்கு அவ்வளோவா தண்ணி தேவையில்லை. ஆனால் இந்த மில்லட் வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி நிறையா தேவைப்படும். நம்ம ஒன்ஸ் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தண்ணி கம்மியாகி வேகலைன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் தலைகீழ நின்னாலும் அந்த வெள்ளை சோளம் வேகவே வேகாது. அதனால நாலு கப் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு ஒரு சின்ன துருவியில் இந்த மாதிரி டைரெக்டாக அந்த சோளமும் பாசிப்பருப்பும் சேர்த்து அந்த தண்ணியிலேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை அப்படியே டைரெக்டாக துருவி சேர்த்தாச்சு.
இப்போது இதை வந்து நான் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வேக வைக்க போகிறேன். உங்ககிட்ட இன்ஸ்டன்ட் பாட் இருக்குன்னா மல்டிகிரெயினில் இருபது நிமிஷம் வேக வைக்கலாங்க. இது ரெடி ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் இதுக்கு சூப்பராக ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு ஆறு ஏழு தக்காளி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. வாஷ் பண்ணி இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் தனியாக சேர்த்துருக்குறேன். ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். அந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, இது மூணையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் கலர் மாறி அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. இது நல்லா இந்த எண்ணெயில் வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் காரத்துக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, குண்டு மிளகா சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நிறம் மாறி வறுத்து வந்ததும் சின்ன மிக்சி ஜாரில் வறுத்ததெல்லாம் அப்படியே மாற்றிக்கலாங்க. இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துடலாங்க. இந்த கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. இந்த தொக்கு வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் தக்காளி மட்டும் எப்போ விலை கம்மியாக இருக்கோ நம்ம அப்போ வாங்கி செஞ்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சோன்னா ரெண்டே நிமிஷத்தில் இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒரு நிமிஷம் ஆயிருக்கு, தக்காளி வெந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிறதையும் போய் பொடிச்சு கொண்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரன்னு பவுடர் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுற பாருங்க, அதோட டெக்ஸ்சர் வந்து நம்ம இட்லி மிளகா பொடியெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நர நரன்னு இருக்கணும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும் அந்த தொக்கு. அதனால் இந்த மாதிரி நர நரன்னு பொடிச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது தக்காளியும் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் ஒரு கரண்டி வச்சு மசிச்சு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அப்படியே குழஞ்சி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வறுத்து பொடிச்ச அந்த பவுடரையும் இப்போ சேர்த்துடலாங்க. இந்த பவுடர் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அது ஒரு மேஜிக் க்ரியேட் பண்ணும். அந்த ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி தொக்குல அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிளறணும்னு இல்லைங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான இன்ஸ்டன்ட் தக்காளி தொக்கு ஃப்ரெஷ் பொடியோட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது நம்ம வந்து வேக வச்சு வச்சோம் இல்லையா, வெள்ளை சோளம், பாசிப்பருப்பு, இஞ்சி எல்லாம் சேர்த்து அது வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அங்கங்கே பிளாக் டாட்ஸ் மாதிரி இருக்கிறது தான் வெள்ளை சோளம். நம்ம கையில் எடுத்து ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது, நல்லா குழைய வெந்து வந்துடும். நான் நாலு கப் தண்ணி வச்சேன் இல்லையா, அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால தனியாக வடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் போட்டு சூப் மாதிரி பசங்களுக்கு கொடுத்தா ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நான் இப்போ ஒரு ஃப்ரெஷ் மிளகு சீரக பொடி வந்து பொடிச்சு எடுக்க போகிறேங்க. அதுக்கு இந்த இடிக்கிற கல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஈக்குவல் அமௌண்ட்டே எடுத்துக்கலாங்க. அது கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்த அரை கப் வெள்ளை சோளம், அரை கப் பாசிப்பருப்புக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வந்து போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப நிறையா போட்டாலும் காரமாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக இடித்து எடுத்துக்கலாம். எனக்கு கனடாவில் அம்மி இல்லாத குறைய இந்த கல் தான் தீக்கும். ஏன்னா அம்மியில் அரைக்கிற ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. நான் பொடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ குக் பண்ண பாத்திரத்துலேருந்து நம்ம எதில் சர்வ் பண்ணுவோமோ அதுக்கு சின்ன பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணினேன், அதனால் உருகி இருக்குது நெய். அதை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு உங்கள்கிட்ட முந்திரி இருக்குன்னா முந்திரி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முந்திரி இல்லை, பாதாம் போட்டாலும் சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு பாதாமும் பிடிக்குங்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் வந்து முந்திரியை சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துடலாம். இப்போ கடைசியாக தாளிக்கும்போது ரொம்பவே கம்மியாக இஞ்சி வந்து நான் துருவி சேர்க்குறேன். தாளிக்கும்போது நெய்யில் இதை நல்லா இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப இஞ்சி வாசனை பிடிக்காதுன்னா இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதில் வேக வைக்கும் போதே சேர்க்குறதே போதும். நல்லா சின்ன துருவியில் துருவி சேர்த்துருக்கிறதுனால பசங்களுக்கு இது வந்து கண்டே பிடிக்க முடியாதுங்க. இப்போ இது கூட நான் வந்து பொடிச்சு எடுத்து வச்சோம் இல்லையா மிளகு சீரகம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா தாராளமாக வாஷ் பண்ணி கிள்ளி சேர்த்துடலாங்க. இது எல்லாம் நல்லா ஒன்று சேர இந்த நெய்யில் வ வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடே அவ்வளோ என்ன சொல்ல வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சோளம் பாசிப்பருப்பு வேக வச்ச கலவையில் இந்த நெய்யில் வறுத்த எல்லாத்தையும் சேர்த்தோன்னா ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான வெள்ளை சோள பொங்கல் வந்து ரெடி ஆகிடுங்க. இது வெள்ளை சோளத்தில் பண்ணதுன்னு கண்டிப்பாக பசங்களால் கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்ததில் இன்னும் உப்பு சேர்க்கலை. கடைசியாக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இந்த பொங்கல் வந்து நேரம் ஆக ஆக இறுக ஆரம்பிக்கும். முதல்ல கொஞ்சம் தளர இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோட பொண்ணுக்கு இந்த மாதிரி இருந்தால் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவளுக்கு பிடிக்குங்க. நம்ம வந்து இந்த சத்து மாவு கஞ்சி இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா வீட்டில், அந்த மாதிரி காலையில் இது ஒரு கப் கொடுத்தோன்னா அவள் வந்து சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவான். ஸோ இதுதான் நான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணினேன். தாளிப்பு சேர்த்த உடனே இது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இதெல்லாம் கொடுத்து பழக்கணுன்னா அவங்க பெரியவங்களாகும்போது நம்மக்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம சாப்பிடுவாங்க. இதுதான் நான் என் பொண்ணுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிற வெள்ளை பொங்கல், வெள்ளை சோள பொங்கல் அதை சேர்த்துட்டு தொட்டுக்க வந்து நம்ம தக்காளி தொக்கு இல்லை கொத்துன்னு சொல்லலாம், அது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இது ரெண்டுமே சூப்பர் காம்போவாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனாலும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைக்கு நெய் பிடிக்கும்னா மேலே ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆசையாக சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் சின்ன சின்ன சஜஷன்லாம் நிறையா சொல்கிறீங்க. நான் அதெல்லாம் மாற்றிக்கிட்டே வரேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.